என்ன இருந்தாலும் நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, என்னால மன்னிக்கவே முடியாது. எப்படி நீ அந்த குடும்பத்துல இருந்து பொண்ணு எடுக்கலாம்? யார்கிட்ட கேட்டு இதெல்லாம் பண்ண? உனக்கு தான் தெரியும்ல ஏன் நான் அந்த ஊரை விட்டு போனேன், எதனால நம்ம இந்த நிலைமையில வந்தோம், ஏன் இம்புட்டுனால என் குடும்பத்தை விட்டு நான் பிரிஞ்சிருந்தேன். எல்லாத்துக்கும் காரணம் ஒரே ஒருத்தன் தான். யாரு? உன் தம்பி தான், உன் கூட பிறந்தான் தான். அவனால தான் நான் இம்புட்டுனால என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருந்திருக்கேன். நீ கொஞ்சம் அதை பத்தி கவலை இல்லாம மறுபடியும் உன் தம்பி பிள்ளையே நீ போய் எடுத்திருக்க அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லு? நான் போனாலும் பரவாயில்ல, உன் குடும்பத்தோட நீ சேர்ந்திருக்கணும் முடிவு பண்ணிருக்க, அப்படிதானே?
எங்க அப்படிலாம் பேசாதீங்க. இ- இ- இவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்ட்டு நான் போட்ட முடிச்சு இல்லைங்க, கடவுளா மேல இருக்கவன் போட்ட முடிச்சு. அதான் இந்த கல்யாணம் நடந்துருச்சு. என் அண்ணன்ட்ட நான் பேசுறதே இல்லை. அவனும் அப்படித்தான், அவன் கிழக்காம நின்னா நான் மேக்கப்புக்கு போயிடுவேன். அந்த மாதிரி தாங்க பேச்சுவார்த்தை இல்லாம தான் இருக்குது. இது என்னமோ கல்யாணம் நடக்கணும்னு விதிப்படி நடந்திருக்கு. அதுவும் இல்லாம இது நம்ம ஆரம்பிச்சு வச்சது தானங்க.
என்ன காமாட்சி, உங்களை எல்லாம் பத்தி எம்புட்டு சந்தோஷப்படணும், அதே அளவுக்கு நீ வருத்தப்பட வச்சுட்டியே. அவன் குடும்பத்துல போய் பொண்ணு எடுத்திருக்கே நீ. நான் போனதுக்கு அப்ப என்னதான் அர்த்தம் சொல்லு? அவன் குடும்பத்துல பொண்ணு எடுத்து நீங்களாம் அப்ப சந்தோஷமா சகஜமா தான் இருக்கீங்க. நான் ஒருத்தன் தான் இம்புட்டு நாளா உங்களை யோசிச்சு யோசிச்சு பைத்தியக்காரமா யோசிச்சுட்டு இருந்திருக்கேன், அப்படிதானே?
ஐயோ இல்லைங்க, இல்ல. அவன் பண்ண தப்புக்கு அவன் என்ன செய்வா சொல்லுங்க? பாவங்க அந்த புள்ளைய ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே நம்ம ஆசையை காமிச்சு விட்டுட்டோம். அதுக்கு வளர்றதுலயே ஆசையோடய வளர்ந்துருச்சுங்க. அவன் இவளை தான் கல்யாணம் பண்ணுவேன், இவன் அவனை தான் கல்யாணம் பண்ணிட்டு ஒத்த கால என்ன கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த பிள்ளைக்கு பெரிய இடத்துல அவன் கல்யாணம் பார்த்திருக்கான். அந்த பிள்ளை அதெல்லாம் வேணான்ட்டு ராத்திரி விட்டு ராத்திரியா பையன் தூக்கிட்டு இங்க வந்துருச்சு. ஊரே தெரியும், ஊரே சிரிச்சிருந்துச்சு. அப்புறம் என்ன செய்வேன் சொல்லுங்க? என்ன இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை, நமக்கு ஒரு பிள்ளை இருக்காங்க, யோசிச்சு பாருங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது காமாட்சி. முதல்ல அவளை கொண்டு அவ வீட்டுல விட்டுட்டு வா. ம், நான் இங்க இருக்கணும்னா அவ இங்க இருக்க கூடாது, எனக்கு பிடிக்கல. முதல்ல அவ வீட்டுல கொண்டு விட்டுட்டு வா. அப்பதான் உன் தம்பிக்கு நல்ல மண்டையில ஏறும். அவன் பண்ண தப்புக்கு பெரிய பிராயச்சித்தமா அவளை கொண்டு அங்க விட்டுட்டு வா. மகளை கூட வச்சு பாக்கட்டு. அப்பதான் அடுத்தவங்களை நம்ம துரோகிச்சு நம்ம முன்னேறி வந்துட்டோமே, நம்ம பிள்ளை வாழ்க்கை எப்படி ஆயிட்டேன்னு வருத்தப்படுவான். கொண்டு அதை செய்யும் முதல்ல. நான் இங்க இருக்கணும்னு நினைச்சேன்னா அவன் இங்க இருக்க கூடாது.
இங்க பாருங்க, சொன்னா கேளுங்க, நமக்கும் புள்ள இருக்கா. அந்த தப்பெல்லாம் நான் என்னைக்கும் பண்ண மாட்டேன். நம்மளை நம்பி வந்த புள்ள அவங்க வீட்லயே இப்ப அவளை ஏத்துக்கிட மாட்டாங்க. நம்மளை நம்பி நம்மளே கெதின்ட்டு வந்து இருக்கா. அவளை எப்படி நான் கொண்டு விட முடியும்? அது இல்லாம அது நம்ம மமன் பொண்டாட்டி. நான் அந்த தப்பை நான் என்னைக்கும் செய்ய மாட்டேங்க.
ஓஹோ, உன் தம்பி இல்ல, அதான் சிபாரிசு வாங்கிட்டு கொண்டு விடுறதுக்கு உனக்கு தயக்கமா இருக்கும். அதுக்கு என்ன, நான் பாத்துக்கிறேன். நான் கொண்டு விட்டு மூஞ்சில அரைஞ்சாப்ல இந்தா நீ செஞ்சதுக்கு பிராயச்சித்தமா உன் மவளை வீட்லயே வச்சுக்கிட்டு நான் அனுப்பி விட்டுட்டு வரேன்.
இல்லைங்க, இதுக்கு நான் ஒரு காலம் சம்மதிக்க மாட்டேன். நம்ம மகனோட வாழ்க்கைங்க பாவம். அதுல கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் தான் ஆகுது. இந்த இதுல கொண்டு விடுனா எப்படிங்க? நமக்கு பிள்ளை இருக்கு, யோசிச்சு பாருங்க. அவன் அப்ப செஞ்ச தவறுக்கு அவ என்ன செய்வா? அந்த பிள்ளை நல்ல பிள்ளைங்க, நம்மளே சரணம்னு வந்து இருக்கு. இந்த கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் ஆச்சு. அவங்க அம்மாவும் பார்க்கல, அவங்க அப்பாவையும் பார்க்கல. அத்தை அத்தைன்னு வீடடைஞ்சு இருக்குது. அப்பெல்லாம் சொல்லாதீங்க. அவங்கவுங்க செஞ்ச பாவம் அவங்கவுங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
அப்ப இந்த புருஷன் பேச்சுக்கு மதிப்பு இல்ல அப்படிதானே? ஆஹ் இப்படி நாள் உங்களை பார்க்காம எவ்வளவு கஷ்டப்பட்டு டேபிள் தொடச்சு ஒவ்வொரு வேலையா செஞ்சு செஞ்சு எம்புட்டு தூரம் நான் முன்னேறி வந்திருப்பேன் தெரியுமா? இந்த புருஷனுக்கு நீ கொடுக்குற மரியாதை எம்புட்டு தான். அப்படிதானே காமாட்சி?
என்னங்க புரிஞ்சுக்கோங்க, நீங்க அவனை பழி வாங்கக்கூடியதுல நம்ம பிள்ளையும் சேர்த்தா பழி வாங்கணும்னு நினைக்கீங்க. நம்ம பிள்ளைக்கு வாழ்க்கைங்க, கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம்லயே ஆகுங்க. வேணாங்க, ஊர் என்ன சொல்லுவாங்க? உங்கள்கிட்ட ஊர்ல உங்களுக்குன்ற ஒரு நல்ல பேர் இருக்கு, அதை கெடுத்துக்க வேணாம். வேணாங்க, சொன்னா கேளுங்க. என்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. லதா, நான் என்னதான் அப்படி பாவப்பட்ட ஜென்மமோ தெரியல. வீட்டுல அம்மா அப்பாவுக்கு பிடிக்காம தான் இங்க வந்தேன். இங்க இப்படி இருக்குதே. ஏன் தான் மாமாங்க என்னைய சின்ன பிள்ளைல நல்லா பிடிக்கும் லதா, ஏன் இப்படி சொல்லுதாரு வீட்டுல கொண்டு விடு அப்படின்ட்டு? என்னைய கொண்டு விட்டுருவியாத்தா?
சும்மா இருடி, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அப்படிலாம் எதுவும் நடக்காது. அழாத பொன்னி, அழாத.
நான் ஏதோ போன ஜென்மத்துல பெரிய பாவம் பண்ணிருப்பேன் போல தான், அதான் இந்த ஜென்மத்துல அனுபவிச்சுட்டு இருக்குதேன். எனக்கு எப்பவுமே நிம்மதியே கிடையாது. வீட்டுல பாரு, கல்யாணத்துக்கு கொஞ்சம் நெஞ்ச திட்டா, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா, வேண்டான்ட்டு என்னைய கையை கழுவி விட்டுட்டாங்க. வாழ வந்த இடத்துல அது நல்லபடியா வாழலான்ட்டு பார்த்தா இங்கேயும் இதா இருக்குது. இங்கேயும் என்ன வேண்டான்ட்டா நான் எங்க வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். என்ன செய்வேன்ட்டு எனக்கே தெரியாது.
பேசாம இடி பொன்னி, அப்பா அப்படியெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி கொடூர குணம் அவருக்கு கிடையவே கிடையாது. ஏதோ யோசிக்காம அவர் பேசிட்டு இருக்காரு கோபத்துல, ஆத்திரத்துல புத்தி மட்டும்தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் ஏதோ புத்தி இல்லாம அவர் பேசிட்டு இருக்காரு. போரு, அப்பா அப்படிப்பட்டெல்லாம் கிடையாது. நானும் உன்னை அப்படி விட்டுருவேனா என்ன?
அத்தான் என்ன ஆனாலும் என்னைய கைவிட்ட மாட்டியே.
ஷோ, என்னை கொல்லாத பொன்னி, ஏன் பொன்னி நீ இப்படி எல்லாம் பேசுற? பேசாம இருடி பொன்னி, அழாத. சரவணன் சொன்ன மாதிரி அப்பா அப்படிப்பட்ட குணம்லாம் இல்ல. ஏதோ திடீர்னு உன்னை பார்த்த கோவத்துல அப்படி பேசுறதா இருக்கும். அப்படிலாம் கொண்டு விட மாட்டாரு. நாங்களாம் உன்னை விட்டுருமா என்ன?
இல்ல பெரியதான், பாவம் மாமாவே ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்காரு. இப்ப சொல்லும் போது அத்தை கேட்டுதானே ஆகணும். அவங்க பேச்சு கேட்டு என்னைய கொண்டு விட்டுட்டாங்கன்னா நான் என்ன செய்வேன் சொல்லுங்க.
இப்படிலாம் நடக்காது பொன்னி, கவலைப்படாத, பேசாட்டு இரி. அப்பா ஏதோ கோவத்துல பேசுவாரு, அப்படிலாம் அவருக்கு என்ன கிடையாது. கொஞ்சம் பேசாம இரி, அழாத. காமாட்சி, இப்ப நீ கொண்டு விடுறே நான் கொண்டு விட்டுட்டுமா?
நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், நம்ம பிள்ளைக்கு வாழ்க்கை முக்கியமா முக்கியம் இல்லையா? நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. அப்படிதான் சொல்லுவேன். நம்ம பையன் வாழ்க்கையில சம்மந்தப்பட்டிருக்கு. நீங்க யாரையோ பழி வாங்கதான் நினைச்சு நம்ம பிள்ளைய பழி வாங்க முடிவு பண்ணிட்டீங்க போல. அதுக்கு நான் ஒரு காலம் சம்மதிக்க மாட்டேங்க, சம்மதிக்கவே மாட்டேன். யோசிச்சு பேசுங்க, ஆத்திரத்துல புத்தி இழக்காதீங்க. பாத்தீங்களா,
முருகன் சார். யாருங்க நீங்க? இல்ல தம்பி, நீங்க தான் சாரோட மகங்களா? ரொம்ப சந்தோஷம் தம்பி. பாவம் உங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த நல்ல நிலைமைக்கு வந்திருக்காரு. நான் சொல்லியே தப்பா எடுத்துக்காதீங்க. அப்பா எங்க? அப்பா உங்களை ஒருத்தவங்க பார்க்க வந்திருக்காங்க. அப்பா வாங்கனே, நானே போன் பண்ண வந்தேன். இதான் என்னோட சம்சாரம், இது ரெண்டும் என்னோட பையங்க. பொண்ணு பொண்ணுங்க பூமாரி மல்லிகாத்தைய கூப்பிட போயிருக்காப்பா. அவங்கள்ட்ட போய் விஷயத்த சொல்லிட்டு வரேன், அப்பா வந்துட்டாங்களேன்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காப்பா. மல்லிகாத்தை விட போயிருக்கா, இப்ப வந்துருவாப்பா. தம்பி, நீங்க நினைச்ச மாதிரி உங்க குடும்பத்தோட சேர்ந்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி. இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சாரு சாருக்கு பிஏவா நான் கொஞ்சம் வருஷமா இருக்கேன். சார் கஷ்டப்பட்டதுல இருந்து மேல வந்தது வரைக்கும் எல்லாமே எனக்கு தெரியும். நல்லா ஆனதுக்கு அப்புறம் தான் என் குடும்பத்தையே போய் பார்க்கணும்னு சொன்னாரு. அப்படி சொன்ன சொல்லு தவறல. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு. பாவம், இனியாவது ஒரு குடும்பத்தோட நல்லபடியா இருக்கணும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பாத்துடுங்க. ஆமா, என்னன்னே நான் சொல்ல, வந்ததுக்காக எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்படவா இல்ல இங்க நடக்கிற கூத்த நினைச்சு வருத்தப்படவான்ட்டு எனக்கு தெரியல. உங்களுக்கே எல்லாம் தெரியும். என் ஆரம்ப கட்டத்துல இருந்து நீங்க கூட இருந்திருக்கீங்க. நான் யாராலும் இந்த நிலைமைக்கு வந்தேன் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் நான் இப்படி போயிட்டோமேன்னு கூட கவலை இல்லாம அவங்க குடும்பத்திலேயே போய் பொண்ணு எடுத்திருக்காங்கனே. அப்ப நான் என்ன நினைக்க சொல்லுங்க? எனக்கு என்ன சொல்லன்ட்டே தெரியல.
இங்க பாருங்க, நீங்க எனக்கு அப்பா மாதிரி. என் குடும்பத்துல ஆரம்ப காலத்துல நல்லா தான் போயிட்டு இருந்து. இந்தா இதான் என் இளைய மகன், இந்த புள்ளதான் என் தம்பி மவ. இவங்க ரெண்டுத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இவரும் என் தம்பியும் தான் பேசினாங்க. பேசிட்டு இவங்க போயிட்டாங்க ஆளுக்கு ஒரு தசைக்கு. இவ போனதுக்கு அப்புறம் நாங்க பட்ட பாடு அந்த கடவுளுக்கு தான் விളിச்சோம். நாங்க பட்ட பாடு இருக்குதே, ரத்த கண்ணீர் ஒண்ணுந்தான் வரல. அந்த அளவுக்கு என்னமோ பிள்ளைய வளர்த்து ஆளாக்கிட்டோம்னு வைங்களேன். இந்த ரெண்டு பிள்ளைகளும் மனசுல ஆசையை வச்சுட்டு அந்த பிள்ளைக்கு வீட்டுல பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்த்தாங்க. வேண்டாம், நான் என் அத்தானை தான் கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி விட்டு ராத்திரியா வந்துருச்சு வந்துருச்சுப்பா. அப்புறம் நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? ஊரே தெரிஞ்சிருச்சு. இன்னும் அந்த பிள்ளைய எங்க போகும், என்ன செய்யும்? நான் என் அத்தானை தான் கல்யாணம் பண்ணிட்டு இங்க வந்துருச்சு. நாங்களும் சிம்பிளா மூத்தவனுக்கு நல்லா பெருசா கல்யாணம் பண்ணோம். சின்னவனுக்கு சிம்பிளா ஒரு கோயில்ல வச்சு தாலியை கட்டி வீட்டுல கூட்டு வச்சுட்டோம். இந்தா கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் தான் ஆகுது. இவர் இப்ப கொண்டு கொண்டு விடுங்காரு. எப்படி முடியும் சொல்லுங்கப்பா நீங்களே. ஒரு பிள்ளை இல்ல, ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கை நமக்கு எடுத்த மாதிரி இருக்குமா? நம்ம பிள்ளை வாழ்க்கையும் இது அடங்கிருக்கலாம்.
சார், நீங்க இல்லாத நேரம் இப்படி நடந்திருக்கு, தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. பிள்ளைங்களை ஏத்துக்கோங்க. பாவம் அவங்களும் என்ன செய்வாங்க, சிங்கிள் மதரா இருந்து இவ்வளவு பிள்ளைங்க வளர்த்து கஷ்டப்பட்டு ஆளாக்கி இருக்காங்க. நீங்க அதை பெரிய விஷயமா நினைங்க. அவர் கொஞ்சம் தப்புக்கு இவங்க என்ன செய்வாங்க சொல்லுங்க? பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணி நல்லபடியா இருக்கட்டும்னு சொல்லுங்க. வீட்டுல எல்லாம் கொண்டு விட்டுறாதீங்க. சார் எதுவும் கோவத்துல பேசியிருப்பாருமா? சார் அந்த மாதிரி இது கிடையாது.
அதைத்தான்ப்பா நானும் சொல்லுதேன். அவர் அப்படியேப்பட்ட குணம் கிடையாது. ஏதோ கோவத்துல பேசாருன்றா பேசாம இருக்கேன். அந்த பிள்ளைய கொண்டு விடு, நீ விடுதே நான் விடுதேன்ட்டு விடவான்ட்டு கேட்காரு. அப்படி கொண்டு விட முடியுமா சொல்லுங்க? நம்மளை நம்பி வந்த பிள்ளை இல்ல.
சார், உங்க நிலைமை எனக்கு புரியுது. நீங்க இல்லாத நேரத்துல அப்படி நடந்துட்டு, அது இல்லாம நீங்க சின்ன பிள்ளையில பேசினது தானே சார் நடந்திருக்கு. அவங்களா எனக்கு கொண்டு போய் கல்யாணம் பண்ணலையே. சின்ன பிள்ளைல நீங்க பேசி வச்சிருந்த கல்யாணத்தை அவங்க அந்த அப்புறம் முடிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். இது தப்பா எடுத்துக்கிற எதுவும் இல்ல. நான் உங்களுக்கு சொல்லிதான் தெரியணும்னு இல்ல. நீங்களே நம்ம ஸ்டாஃபுக்கு ஆயிரம் புத்திமதி சொல்லுவீங்க, உங்களுக்கு தெரியாததா?
மாமா, அவர் மேல எந்த தப்பும் இல்ல மாமா. நான் தான் அவரை கல்யாணம் பண்ணணுன்ட்டு ஒத்த கால் நின்னு கல்யாணம் பண்ணேன். அவர் எதுவும் சொல்லாதீங்க. நான் தான் நான் தான் மாமா அதுக்கு காரணம். என்னைய மன்னிச்சிருங்க மாமா.
இந்த பாரு காமாட்சி, என்கிட்ட யாரும் பேச வேணாம்னு சொல்லி போய் இன்னும் எனக்கு கோவம் அதிகமாகுது.
என்னங்க, மாமா பார்த்தா நல்ல டைப்பா தான் தெரியுது. அந்த கண்ணாடி தாத்தா போட்டு போனதுக்கு அப்புறம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். கண்டிப்பா மனசு இறங்குவாரு. என்ன
அப்பா உங்களை எது பேசுறீங்கன்னு கோவப்படாதீங்க. பொன்னி பாவம்ப்பா, நல்ல பொண்ணுப்பா. நீங்க கூட சொல்லியிருக்கீங்களே சின்ன பிள்ளையில, பொன்னி தான் என் மூத்த மகா அப்படின்ட்டு. அந்த பிள்ளை நல்ல பிள்ளைப்பா. அப்பா எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்பவும் இருக்கு. அவங்க அப்பா அவங்க அப்பா பத்தி கொஞ்சமும் இல்ல, நல்ல பிள்ளைப்பா. எம்பிட்டோ நாள் என்ன கூட காலேஜுக்கு ஃபீஸ் கட்டாம இருக்கப்போ அந்த புள்ள ஃபீஸ் கட்ட ரூபாலாம் தந்திருக்குப்பா. பாவம் நல்ல பிள்ளைப்பா, எதுவும் சொல்லாதீங்க. சரிங்கண்ணே, இந்த கதை என்னோட முடியாது போல இருக்கு. இனி இருந்து பேசினாதான் என்ன ஏதுன்னு தெரியும். நீங்க நம்ம ரூம் எடுத்து தங்கியிருந்தோம்ல, ஒரு ரெண்டு நாள் அங்கேயே ஸ்டே பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான ரூபாயெல்லாம் ஏடிஎம்ல போட்டு விடுறேன். அப்புறம் கார் டீசலுக்கு, அப்புறம் உங்களோட சாப்பாட்டுக்கு, ரூம் வாடகை எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். சரியா? பே பண்ணிட்டு மூணு நாள் நல்ல ரெஸ்ட் எடுங்க. நான் உங்கள்ட்ட கூப்பிடுறேன் அப்பப்போ. ஆ சரிங்க சார், மூணு நாள் நான் அங்கேயே இருந்துக்கிறேன் சார். ஆ அப்பப்போ ஆஃபீஸ்ல கால் பண்ணி என்ன இதுல இருக்கு என்னன்னு கேட்டுக்கோங்க. எல்லா பிரான்ச்சுக்கும் கால் பண்ணி மேனேஜர்கிட்ட அப்டேட்ல இருங்க. எனக்கு கொஞ்சம் ஃபோன் எடுக்க முடியாட்டாலும் நீங்க பேசிக்கோங்க. ஒரு த்ரீ டேஸ் கொஞ்சம் பாத்துக்கிடுங்க. ஆ சரிங்க தம்பி, நம்பர்லாம் இருக்குது, நான் ஃபோன் போட்டு என்னன்னு கேட்டுக்கிறேன். சரிங்கண்ணே, கார் நினைக்கிட்டு நீங்க இந்த மினி பஸ் வரும் ஒரு மணிக்கு ஒருக்க, அதுல ஏறிங்கன்னா நேரா அங்கதான் ஜங்ஷன்ல கொண்டு விட்டுருவாங்க. அங்கிருந்து உங்க ஹோட்டல் போக ஒரு ஆட்டோவோ டாக்ஸியோ பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி நல்லா ஸ்டே பண்ணி நல்லா ரெஸ்ட் எடுங்க. என்ன வேணாலும் சாப்பிடுங்க, கூச்சப்படாதீங்க, துட்டை பத்தி பாக்காதீங்க. உங்களுக்கு நான் ஜிபேல போட்டு விடுறேன். சரியா? சரிங்கண்ணே, ரொம்ப நல்லது. சரிங்க தம்பி, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வரேமா, போயிட்டு வரேன் தம்பி, போயிட்டு வரேன். எல்லாருக்கும் போயிட்டு வரேன். பாவம் நல்ல மனுஷன், எவ்வளவு வருஷம் ஆச்சு என் கூட தான் இருக்காரு. நான் கஷ்டப்படும் போது எனக்கு நல்லா ஆறுதல் சொல்லுவாரு. நல்லா இருக்கும் போது இப்படி பண்ணுங்க தம்பி, அப்படி பண்ணுங்க தம்பின்னு சொல்லுவாரு. நல்ல மனுஷன்.
மாமா, என்னைய மன்னிச்சிருங்க மாமா. அத்தா மேல எந்த தப்பும் இல்ல. நான் தான் அத்தா நான் கல்யாணம் பண்ணணும் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணேன். அத்தா பாவம், அவருக்கு எதுவுமே தெரியாது. என்னைய மன்னிச்சிருங்க மாமா. நான் எந்த தப்பும் நான் பண்ணல. மனசு செஞ்சு கூட எங்க அப்பா பண்ண தப்புக்கு நான் பொறுப்பாக முடியாது. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா. பாருங்க, இம்புட்டு நல்ல பிள்ளைங்க. பாருங்கங்க, நல்ல பிள்ளைங்க. வா பொன்னி, பொன்னி மட்டும் இல்ல, ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வந்து மருமக ரெண்டும் நம்ம மகா மாதிரி. நீங்க தானே சொல்லியிருக்கீங்க நம்ம மகா மாதிரி வீட்டுக்கு வர பிள்ளைங்க அப்படின்ட்டு. நம்ம மகளை இப்படி நம்ம அனுப்பி விடலாமா சொல்லுங்க? ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்ல மனசோடி நல்லா இருக்கணுமா, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பொண்ணு பரவாயில்ல, பேசி முடியலன்ட்டு காலையிலே விழுந்துட்டா. எந்திரிமா சரணா, எந்திரிப்பா. நல்லா இருங்க, ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். குழந்தை குட்டியோடி நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாம.
அத்தை அத்தை சீக்கிரம் வா, உன்ட நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல வந்திருக்கேன். அத்தை மல்லிகாத்த வா அத்தை சீக்கிரம். என்னடி பல்ல ஈண்டு காமிச்சிட்டு இருக்க? உன் அம்மா வந்தாலும் சரி, உன் அண்ணன் தம்பி வந்தாலும் சரி, எல்லாமே வாசல்லையே தான் இன்னும் கூப்பிடுறிய. ஏன் வீட்டுக்குள்ள வந்தா என்ன வரக்கூடாதோ? பாம்பு என்னமோ கிடக்கோ வாசல்ல கொத்திருமோ? ஆஹ் உள்ள வந்தாதான் என்ன? உரிமைப்பட்ட அத்தை தானே நானு. நான்லாம் உங்க வீட்டுக்கு அப்படியா உள்ள வர வரல? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ இப்ப என்ன பேசினாலும் என் காதுலயே விழாது. நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். எங்க அப்பா வந்துட்டாரு, உன்னோட அண்ணன். எங்க அப்பா வந்துட்டாரு. இவ்வளவு இவ்வளவு வருஷமா இல்லாம இருந்தாருல, இங்கிட்ட இருந்து எங்க அப்பா வந்துட்டாரு எங்களை பாக்குறதுக்கு. இப்போ முன்ன மாதிரி இல்ல, அப்பா ரொம்ப ஸ்டைலா அழகா இருக்காரு. டிராவல்ஸ் வச்சிருக்காரு தெரியுமா? வா அத்தை, வா அப்பா பாக்க வா.
என்ன சொல்லுத? எங்க எங்க எம்மா என் அண்ணன் வந்துட்டானா? எம்மா கடவுளே, நான் கும்பிட்டா தெய்வம் கைவிடல. எம்மா எங்க அண்ணன் எப்படியாவது வந்துட மாட்டானா, என் பிள்ளை கல்யாணத்துக்கு ஏதாவது தந்துட மாட்டானா நினைச்சுக்கிட்டே இருந்தேன். வந்துட்டான் பத்தியே அண்ணன்.
அதானே பார்த்தேன், அண்ணன் வந்தோன்னு சொன்னா சந்தோஷப்படுறத விட்டுட்டு என் அண்ணன் வாங்க வரவே தெரிய. புத்தி இருக்குதே. சரி சரி சீக்கிரம் வா.
எப்பா என் அண்ணன் வந்துட்டான்.
இரவினில் ஆட்டம், பகலில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம், எங்கள் உலகம். <laughs>
மாமா எங்க அப்பா வந்துட்டாரு, சீக்கிரம் வா. நான் போறேன். அத்தை மாமாவும் கூட்டிட்டு ஐஸ் முடிஞ்சா கூட்டிட்டு எல்லாரும் வந்துருங்க.
மல்லிகா, அந்த சில் வந்து என்னத்தை கத்திட்டு போறா? யாரு வந்திருக்காங்க?
யோ எங்க அண்ணன் வந்துட்டானா? முன்ன மாதிரிலாம் இல்லையா, ரொம்ப வசதியா வந்திருக்கா. என்னமோ என்னமோ சொல்லிட்டு போனால என்ன தலைமோ வச்சிருக்கானா. என் அண்ணன் வந்துட்டா ஐயா, கிளம்பு.
என்னது வா அண்ணனா? அவன் தான் ஊரை விட்டு பறந்து போய்த்தானே. அவன் ஒரு ஆளு குடும்பத்தை விட்டுட்டு எவனாவது போவானா? என்னைய பத்தியா, குதிச்சாலும் ஏத்தாலும் குடும்பத்தோடு இருக்கேன். நான் தான் குடும்பஸ்தன்.
இந்தரு என் வாயில நல்லா வருது, பெசாட்டு இருந்துக்க. என் அண்ணனை பேச எந்த அருகதையும் உனக்கு கிடையாது. குடும்பஸ்தானமா குடும்பஸ்தேன், குடும்பத்தை எவன் ஒருத்தன் நல்லபடியா பாத்துட்டு இருக்கானா அவன் தான் குடும்பஸ்தேன். குடிச்சுக்கிட்டு கூத்தடிச்சிட்டு கிடக்க நீ எல்லாம் குடும்பஸ்தனாக்கும், ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்டேன். கிளம்பு ஒழுங்கா, என் அண்ணனை பாத்துட்டு வருவோம்.
என்ன உண்மையாத்தான் உங்க அண்ணன் வந்துட்டான்? ஐயோ என் மச்சான் வந்துட்டான், மச்சான் வந்துட்டான். ஏன் அந்த பாட்டை போடுங்கப்பா. அப்படியா? அது ரொம்ப சந்தோஷம். மச்சான் என்ன துட்டு காசு நிறைய வாங்கலாமே. அப்பா இனி எந்த கவலையும் இல்லை. எவன்டையும் கையந்தாண்டாம் குடிக்கிறதுக்கு. கிளம்புதி மொத.